ஒரு நாள் ஒரு யஹூதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. என்ன கேள்வி? இந்த பூமியில ஆக சிறந்த இடம் என்ன? அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் என்ன? அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த யஹூதிக்கு எனக்கு பதில் தெரியாது, நான் ஜிப்ரீல் கிட்ட கேட்டுதான் சொல்லணும் என்பதாக சொன்னாங்க. எப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்தாங்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிப்ரீல் ஒரு யஹூதி இப்படி ஒரு கேள்வி ஒன்று கேட்டார், இதுக்கு என்ன பதில்? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கும் தெரியாது, இது அல்லாஹ் கிட்ட கேட்டுதான் சொல்லணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரிவாயத்துல வருவது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல பெய்த்து அதுக்குரிய பதிலை எடுத்துக்கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த முறையை சொல்றாங்க. சொல்றாங்க, நான் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல என்னுடைய முழு வாழ்க்கையில இந்த கேள்விக்கு பதில அல்லாஹ் தருவதற்காக வேண்டி என்னை எவ்வளவு சமீபமாக்கி கொண்டானோ, கிட்டையாக்கி கொண்டானோ, இந்த அளவு என்னைய இதுக்கு முன்னால் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கினதே கிட்டையாக்கினதே கிடையாது என்பதாக சொல்றார். எனக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில வெறும் எழுபதனாயிரம் நூறுடைய ஹிஜாப், அதை தவிர வேறொன்றுமே இருக்கல்ல. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்னைய கிட்ட கிட்ட எடுத்து சமீபமாக எடுத்து அதுக்கப்புறம் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பதில சொன்னான், அஹப்புல் பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா. அல்லாஹ்க்கு ஆக விருப்பமான இடம் அது மஸ்ஜித்கள் தான் என்பதாக சொன்னான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது ஒரு உதிப்பாக ரசூலுல்லாஹுடைய உள்ளத்துல போட இருந்துச்சு, அல்லது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்ட உடனே சொல்ல இருந்துச்சு. ஆனா அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா எதை எடுத்து காட்டுறான்டா, ஆக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. எனவே இந்த கேள்விக்கு பதில் ஜிப்ரீல் நீங்க எனக்கு ரொம்ப நெருக்கமாக வாங்க, நான் உங்களுக்கு பதில சொல்றேன் என்பதாக காட்டுறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரபுல் ஆலமீனுக்கு உலகத்துல ஆக விருப்பமான இடம் அது மஸ்ஜித் தான், அது மஸ்ஜித் தான். எனவே கியாமத்துடைய நாள் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷுடைய நிழலை கொடுக்கக்கூடிய ஏழு கூட்டத்தார்கள் இருப்பாங்க. ஏழு கூட்டத்தார்கள். அதுல ஒருவர் தான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, வகல்புஹு முஅல்லகுன் பில் மஸ்ஜித். யாருடைய உள்ளம் மஸ்ஜிதோட தொடர்பாக இருக்குதோ, அவர் இருக்கிறார் கடையில, அவர் போறார் குடும்பத்துக்கு, அவர் போறார் வெளிநாட்டுக்கு, ஆனா அவருடைய உள்ளம் மஸ்ஜிதோட தான் தொடர்பாக இருக்குது. ஹத்தா யஊத இலைஹி, அந்த மஸ்ஜிது கிட்ட திரும்பி வரும் வரை அவருடைய உள்ளம் மஸ்ஜிதோடே தான் தொடர்பாக இருக்குது. எப்படி ஒரு மீனை தூக்கி தண்ணிக்கு வெளியே போட்டா துடிச்சு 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 அந்த மீன் தண்ணிக்குள்ள போக காட்டி நிம்மதி அடைய மாட்டிச்சோ, அதே மாதிரி அர்ஷுடைய நிழல் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு தருவான். அந்த மனிதனுடைய உள்ளம் அது மஸ்ஜிதோட தான் இருக்கிறது. மஸ்ஜிதிலிருந்து வெளியே போய்த்துட்டாரா, திரும்பி மஸ்ஜித்குள்ள வரும் வரை அவருடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதி இருக்காது. இந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறதாக ரிவாயாத்கள்ல வந்திருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க, மன் அலிஃபல் மஸ்ஜித அலிஃபஹுல்லாஹ், யார் மஸ்ஜித நேசிக்கிறாரோ அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை நேசிக்கிறான் என்பதாகவே வரும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஒரு முஃமின் ஒரு முஸ்லிமுக்கு அடையாளம் என்ன? அவருடைய தொடர்பு மஸ்ஜிதோடு இருக்கும், அவருடைய முஹப்பத் மஸ்ஜிதோடு இருக்கும். எனவே யாரு மஸ்ஜிதை நேசிக்கிறாங்களோ அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை நேசிக்கிறான் என்பதாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீஸ்ல தெளிவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே மஸ்ஜிதோட சம்பந்தப்பட்ட எந்த ஹிதுமத்தாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதை கண்ணியப்படுத்துறான், அல்லாஹ் அதை சங்கப்படுத்துறான். அது சுற்றி தான் ரிவாயாத்கள்ல வந்திருக்குது. மஸ்ஜிதுடைய கெட்டுமானம் என்று வந்தாலும் அதுக்கு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெரும் கூலிகளை தாரான், பெரும் கூலிகள். ஹதீஸ்ல முதலாவதாக வருவது மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்க்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதை கெட்டுறாரோ அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு ஒன்று கெட்டுவான். சிலர்கள் சொல்லுவீங்க, ஹஸ்ரத் ஒரு மஸ்ஜிதை கெட்டுறதுக்கு எவ்வளவு கோடி தேவை ஹஸ்ரத், நாங்க எப்படி ஹஸ்ரத் மஸ்ஜிதுக்கு ஃபுல்லா ஸ்பான்சர் பண்றது, நானே ஒரு மிஸ்கீனாக இருக்கிறேன், ஃபக்கீராக இருக்கிறேன். எனவே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க, மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் கத்ர மஃஹஸி கதாத்தின். கதாத் என்று சொல்றது ஒரு பறவை, அந்த பறவை முட்டை போடுறதுக்காக வேண்டி பூமியை கொஞ்சம் தோண்டி ஒரு இடத்துல உட்கார்ந்து கொள்ளும். எனவே அதனுடைய வீட்டுடைய சைஸ், அது முட்டை போடுறதுக்காக வேண்டி இருக்கக்கூடிய சைஸ், எங்கட மொழியில சொல்றதாக இருந்தா ஒரு செங்கல்லுடைய சைஸ். எனவே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இந்த கதாத் என்ற பறவை முட்டை போடுவதற்காக வேண்டி உட்காரக்கூடிய அந்த கூட்டுடைய அளவு யாரு மஸ்ஜிதுக்கு உதவி செய்வாங்களோ, சொல்ற மாதிரி ஒரு செங்கல்லுடைய அளவுக்கு சரி உதவி செய்வாங்களோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடு ஒன்று தருவான் என்பதா ஹதீஸ்ல வருது. எனவே முழு பள்ளி தான் கெட்ட இயலாது, ஒரு செங்கல்லுடைய அளவுக்கு நீங்க உதவி செய்றீங்க, அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடு ஒன்று தருவான். சில ஃபக்கீர்கள் சொல்லலாம், ஹஸரத் எங்களுக்கு ஒரு செங்கல்லுடைய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கும் இல்ல, அவ்வளோ பரம ஏழையா இருக்கிறான், என்ன செய்யறது? ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அஹ்ரஜ அதன் அனில் மஸ்ஜிதி, யாரு மஸ்ஜித்ல இருந்து அழுக்குகளை ஊத்தைகளை எடுத்து வெளியே போடுறாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடு ஒன்று தருவான் என்பதாக சொன்னாங்க.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அது சுற்றிதான் ஒரு ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி மஸ்ஜித சுத்தமாக்க கூடிய ஒரு பெண்மணி. அவ வருவா, மஸ்ஜித சுத்தமாக்குவா. எந்த மஸ்ஜித்? மஸ்ஜிது நபவிய சுத்தமாக்கிட்டு போவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்னப்பா அந்த பெண்மணியை காண்றதுக்கு இல்லே? சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அவ நேத்து முந்தநாத்து மௌத்தாகிட்டா என்பதாக சொன்னாங்க. ஏன் எனக்கு அந்த செய்தியை சொல்லல? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கபர் கிட்ட போறாங்க. அங்க போய்த்து ஜனாசா தொழுவிச்சதாக, ஜனாசா தொழுந்ததாக ரிவாயாத்கள்ல வருவது. ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதுடைய அழுக்குகளை ஒரு பெண்மணி சுத்தமாக்குறா. அது எவ்வளவு பொறுமதியான ஒரு ஹிதமத், ஒரு பொறுமதியான வேலை என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டுறாங்க. அது மட்டுமல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹலீஃபாக்களாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மஸ்ஜிதை சுத்தமாக்குற பொறுப்பு அவங்களே எடுத்துக்கொள்வாங்க. ஹலீஃபா, பிரசிடென்ட். நானும் நீங்களும் யோசிப்போம், நான் ஒரு மௌலவி, நான் ஒரு முஃப்தி, நான் ஒரு டாக்டர், நான் ஒரு என்ஜினியர், நான் ஒரு டீச்சர், எனக்கு மஸ்ஜித் என்ன? இது ஹலீஃபா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வெள்ளிக்கிழமைக்கு போவாங்க, மஸ்ஜிதை சுத்தமாக்குவாங்க, பஹூர் என்று செல்லக்கூடிய வாசனைகளை அந்த புகையை பிடிப்பாங்க. ஏன் விரும்பி